வாழ்க வளமுடன். எல்லோர் வீட்லேயும் லக்ஷ்மி கடாட்சம் இருக்கணும் அப்படிங்கிற ஆசை எல்லாருக்கும் இருக்கும். லக்ஷ்மி வீட்டில் தங்கிட்டா நல்லதுன்னு நம்ம எல்லாரும் நினைப்போம் இல்லையா? அப்படி நினச்சா மட்டும் போகாதுங்க, அதுக்கு சில பாயிண்ட்ஸு நான் சொல்கிறேன், நம்ம ஃபாலோ பண்ணணும். லட்சுமி கடாட்சம் பெருகணும்னா காலையில் அஞ்சு மணிக்கு கொல்லைப்புற வாசலை திறக்கணும். இப்போ கொல்லைப்புறம்லாம் இல்லை, அதனால் நீங்கள் ஜன்னல் கதவை திறந்துடலாம். அதற்கு பிறகு தலைவாசலை திறந்து தண்ணீர் தெளித்து கோலம் போடணும். அதே மாதிரி காலையில் எழுந்திரிச்ச உடனேயும் ஃபர்ஸ்ட்டு நம்ம பசுவை பார்க்கணும். இப்போல்லாம் பசுவை பார்க்க முடியாதுங்க, என்னங்க செய்கிறதுன்னு நீங்கள் கேட்கலாம். ஓகே, அப்படி பார்க்க முடியாது மேடம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குது. சரி, பசுவை பார்க்க முடியலன்னா உங்களுடைய முகத்தை கண்ணாடியில் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் வலது உள்ளங்கை இடது உள்ளங்கை இரண்டையும் சேர்த்து வைத்து கண்டிப்பாக நாம் காலையில் எழுந்திரிச்ச உடனே பார்த்துடணும். அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு சுமங்கலி பெண்கள் வருவாங்க. எப்படியும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க, இல்லை நம்ம சித்தி அத்தை, இல்லை நம்ம ஹஸ்பண்டோட சித்தி அத்தை, இப்படி யாராவது எப்படி சுமங்கலி பெண்கள் நம்ம வீட்டுக்கு வரத்தான் செய்வாங்க. அப்படி வர்ற பெண்களுக்கு குங்குமமும் தண்ணீரும் நாம் கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். மஞ்சள் கிழங்கு வச்சு கொடுக்கறது ரொம்ப விசேஷம். அப்படி நம்ம மஞ்சள் கிழங்கு கொடுக்குறோன்னா நம்மளுடைய பல ஜென்மங்களில் நாம் செய்த பாவங்களெல்லாம் விலகி விடுமாம். அந்த பாவங்களெல்லாம் விலகிட்டு நமக்கு நல்ல பாக்கியங்களும் பொருளும் சந்தோஷமும் நம்ம வீட்டில் நிலச்சி நிற்கும் அப்படின்னு ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, சந்தோஷமாக வாழுங்க. அடுத்து ஒரு சூப்பரான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருங்க. டாடா, பாய்.